الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. فقال رسول الله صلى الله عليه وسلم: الراحمون يرحمهم الرحمن، يرحموا من في الأرض يرحمكم من في السماء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அண்மையில் காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்கள் குறித்தும் உயிரிழப்புகள் குறித்தும் ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இதுபோன்ற தாக்குதல்கள் நடைபெறுகின்ற வேளையில் சில வழக்கமான சொல்லாடல்கள் ஊடகங்களில் பயன்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். தீவிரவாதிகள் என்றும் பயங்கரவாதிகள் என்றும் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்றும் முஸ்லிம் தீவிரவாதிகள் என்றும் இவர்களையெல்லாம் கொடூரமாக தண்டிக்க வேண்டும் என்றும் ஆபத்தான மனிதர்கள் என்றும் நாட்டுக்கு ஆகாதவர்கள் என்றும், அதே போல இந்த பயங்கர செயலுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகின்ற போது சில அரபு மொழி சொற்களை தாங்கியிருக்கக்கூடிய இயக்கங்களின் பெயர்கள் சொல்லப்படுவதும், தாக்குதல்களை நடத்தியவர்களுடைய உருவங்கள் காட்டப்படுகின்ற போது வழக்கமாக முஸ்லிம்கள் அணியக்கூடிய உடைகளை அணிந்து கொண்டிருப்பவர்களைப் போல அவர்களை காட்டுவதும் இது ஒரு வழக்கமான பேட்டர்ன், இது ஒரு வழக்கமான செயல்முறையாக இருந்து வந்திருக்கிறது. இந்த சொற்களெல்லாம் இதுபோன்ற செய்திகள் வரக்கூடிய நேரத்தில் திரும்ப திரும்ப ஒரு மனிதனுடைய காதுகளிலே வந்து விழுகின்ற போது, அல்லது திரும்ப திரும்ப இந்த சொற்களை எல்லாம் பொது மனிதனாக இருக்கக்கூடிய ஒருவன் பத்திரிகைகளிலே படிக்கின்ற போது, இந்த சதி செயல்களுக்கும் இந்த பயங்கர செயல்களுக்கும் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் என்று திரும்ப திரும்ப அவனை நம்ப வைக்கக்கூடிய ஏற்பாட்டில்தான் இந்த சொற்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்விலே கொஞ்சம் வித்தியாசமாக சில அரசியல் தலைவர்களும் சில இயக்கங்களும் சில பத்திரிகைகளும் ஒரு சொல்லை பயன்படுத்துகின்றார்கள். காஷ்மீரியத் என்கிற ஒரு சொல். காஷ்மீரியத் என்று சொன்னால் அதற்கு காஷ்மீர் மக்களின் குணம் அல்லது காஷ்மீர் மக்களுடைய பண்பாடு, நாகரீகம் என்று அதற்கு பொருள். வெளியிலே நம்மை பற்றி யார் என்ன பேசிக் கொண்டாலும் நாம் நமக்குள் இருக்கக்கூடிய காஷ்மீரியத் என்கின்ற அந்த பண்பாட்டை நாம் ஒரு காலமும் விட்டுவிடக்கூடாது, நாங்கள் விட்டுவிட மாட்டோம் என்று அங்கே வாழக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய சில காட்சிகள் சில சமூக ஊடகங்களிலே உலவிக் கொண்டிருக்கின்றன. அது என்ன காஷ்மீரியத் என்கின்ற காஷ்மீர் மக்களின் பண்பாடு, அது என்ன காஷ்மீர் மக்களின் குணம் என்று பார்த்தால் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆபத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஓடோடி சென்று உதவிகளை செய்வது, உயிரை விடுகின்ற நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அருகிலே சென்று அவன் மீது அன்பு செலுத்தி அவன் வழிந்து கொண்டிருக்கக்கூடிய உதிரங்களை நிறுத்தி உயிரிழப்பிலே இருந்து அவனை பாதுகாப்பது, ஆபத்தான கட்டத்தை கடக்கும் வரைக்கும் அவனுக்கு கூடவே நிற்பது, அவனை உடன்பிறந்த சொந்த சகோதரனை போல கருதுவது, இவற்றைத்தான் காஷ்மீரியத் என்று சில பத்திரிகையாளர்கள் எழுதியிருக்கின்றார்கள்.
ஆனால் உள்ளபடியே சொன்னால் இந்த பண்பாட்டை, இந்த குணத்தை, இந்த நாகரீகத்தை எந்த சொல்லை கொண்டு அழைப்பது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதை காஷ்மீரியத் என்று சொல்வதா அல்லது இஸ்லாமியத் என்று சொல்வதா, இஸ்லாமிய நற்பண்புகள் என்று சொல்வதா என்று தெரியாமல் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லா பிரச்சனைகளையும் மத கண்ணாடியை போட்டுக்கொண்டே பார்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தாக்குதல் நடத்தக்கூடியவனுடைய ஆடையை பார்த்தாயா, அவனுடைய முகத்தை பார்த்தாயா, அதிலே தாடி எப்படி இருக்கிறது பார்த்தாயா, அவனுடைய ஆடையை பார், அவன் குர்தா அணிந்திருக்கின்றான், எனவே அவன் இந்த மதத்தை சார்ந்தவன் என்று எல்லா காட்சிகளையும் மதங்களோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இந்த நற்பண்புகள் என்று வருகின்ற போது அதை காஷ்மீரியத் என்று சுருக்கி பார்க்கின்றார்கள். உள்ளபடியே அவர்களுக்கு இதுபோல ஆடை அணிய வேண்டும் என்பது எந்த கலாச்சாரத்தில் இருந்தவர்கள் கற்றுக்கொண்டார்களோ, அல்லது இப்படித்தான் தங்களுடைய முகங்களை வைத்துக் கொள்ள வேண்டும், மீசையை கத்தரித்து தாடியை வளர்த்து இப்படித்தான் உங்களுடைய உருவ அமைப்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை எந்த கலாச்சாரத்திலே இருந்து அல்லது எந்த வழிபாட்டிலே இருந்து எந்த மதத்திலே இருந்து அவர்கள் கற்றுக்கொண்டார்களோ அதே மதத்தில் இருந்துதான், அதே கலாச்சாரத்தில் இருந்துதான் ஆபத்திலே இருக்கக்கூடியவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உணர்வையும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்வதற்கு பத்திரிகைகளுக்கு தயக்கங்கள் இருக்கின்றன. அது ஏன் அப்படி தயங்குகிறார்கள் என்று கேட்டால், இஸ்லாத்தை திரும்ப திரும்ப ஒரு வன்முறையின் மார்க்கம் என்றும், எந்த நாட்டிலே முஸ்லிம்கள் இருந்தாலும் அவர்கள் அந்த நாட்டுக்கு ரெண்டகம் செய்வார்கள், ஆபத்துக்களை விளைவிப்பார்கள் என்றும் திரும்ப திரும்ப நாம் சொல்லிக்கொண்டே வந்துவிட்டோமே. திடீரென்று ஒரு நாள் இவர்களிடமிருந்து பீரிட்டு பிரவாகம் எடுத்து வரக்கூடிய இந்த நற்பண்புகளுக்கெல்லாம் அவர்கள் நம்புகின்ற அந்த கொள்கைதான் காரணம் என்று சொன்னால் அது எப்படி என்று அவருடைய மனசாட்சியே அவர்களை பார்த்து கேள்விகளை கேட்கும். ஆகையினால் அதை அவர்கள் காஷ்மீர் மக்களின் பண்பாடு என்று சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையை சொன்னால் இந்த நற்பண்புகளை தன்னை நம்பி ஏற்றுக்கொண்ட எல்லா மக்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கின்றன.
ஈமான் என்கின்ற இறை நம்பிக்கைக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கின்றன. அவற்றிலே உன்னதமான உயர்ந்த கிளை, எந்த கிளையின்றி அதை மரம் என்று ஒத்துக்கொள்ள முடியாதோ, எந்த கிளை இல்லை என்றால் அது மரம் என்று யாரும் நம்ப மாட்டார்களோ, அப்படிப்பட்ட முக்கியமான கிளை ஈமானை பொறுத்த அளவில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த ஒரு சொல் இல்லை என்றால் அதை ஈமான் என்று ஒத்துக்கொள்ள முடியாது. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, எதுவும் இல்லை என்பதுதான் ஈமான் என்கின்ற மரத்தினுடைய மிக முக்கியமான கிளை. அதற்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கின்றன. அவற்றிலே ஒன்று மனிதனுக்கு இரக்கம் காட்டுவது, வெட்க உணர்ச்சி, ஆபத்தில் சிக்கிக் கொண்டவனுக்கு உதவிகளை செய்வது. அதுனாகா இமாத்தத்துல் அதா அனி தரீக், சாலைகளிலே மக்களை துன்புறுத்தக்கூடிய பொருட்கள் ஏதேனும் கிடக்குமானால் அதை அப்புறப்படுத்துவதும் அந்த ஈமானுடைய கிளைகளிலே ஒன்றுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே நாம் மழை வெள்ளத்தின் போது முஸ்லிம்கள் அடித்து பிடித்துக் கொண்டு தங்களிடத்தில் இருந்த சேமிப்பு பொருட்களை எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாரி வாரி கொடுத்தார்களே. கோவை மாநகரத்தில் ஒரு முஸ்லீம் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி 10-15 ஆண்டுகளாக அவர் சேகரித்து வைத்த பணத்தை ஒரே நாளிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் என்று கணவனும் மனைவியுமாக சேர்ந்து மொத்த பணத்தையும் தர்மம் கொடுத்து விட்டு வெறுங்கையோடு நின்றார்களே, இந்த நற்பண்புகளை எல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது எது என்று கேட்டால் அவர்கள் நம்புகின்ற இஸ்லாம் என்கின்ற அந்த கோட்பாடுதான். ஐடி துறையிலே நோகாமல் வேலை செய்யக்கூடிய இளைஞர், ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்வார்கள், சட்டை காலரிலே அழுக்குப்படியாமல் பணி செய்து கொண்டிருந்த யூனுஸ் என்கின்ற ஒரு இளைஞர், அதுவரைக்கும் பார்த்திராத அந்த வெள்ளப்பெருக்கின் போது படகிலே ஏறி ஒரு கர்ப்பிணி பெண்ணை, நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை காப்பாற்றி கொண்டு வந்து மருத்துவமனையிலே சேர்த்து அவருக்கு பெண் குழந்தை பிறந்த போது அந்த பெண் குழந்தைக்கு யூனுஸ் என்ற ஒரு முஸ்லிமினுடைய ஆண் முஸ்லிமுடைய பெயரை சூட்டினார்களே, அந்த யூனுஸ் என்பவருக்கு அந்த உணர்வை எது கற்றுக் கொடுத்தது என்று கேட்டால் இஸ்லாம் தான் கற்றுக் கொடுத்தது. எனவே ஒரு முஸ்லீம் காஷ்மீரிலே பிறந்திருந்தால் அதற்கு காஷ்மீரியத் என்று நீங்கள் சொல்வீர்கள். ஆனால் உலகமெங்கும் வாழக்கூடிய முஸ்லீம்கள் இது போன்ற உணர்வுகளால் தான் வார்த்தெடுக்கப்படுகின்றார்கள். இஸ்லாம் என்பது, ஈமான் என்பது ஒரு மொட்டை மரத்தை போல. அதை மரம் என்று எப்போது ஒத்துக்கொள்ள முடியும் என்றால் அதிலே எந்த அளவுக்கு கிளைகள் செழித்து பசுமையாக காணப்படுகிறதோ, எந்த அளவுக்கு அந்த மரம் மலர்களால் பூத்து குலுங்குகிறதோ, எந்த அளவுக்கு அது பசுமையை வெளியிலே காட்டிக் கொண்டு நிற்கிறதோ, அந்த அளவுக்கு தான் அந்த மரத்துக்கு, மனிதர்களிடத்திலே மரத்துக்கு மரியாதை என்பதை போல ஈமான் என்கின்ற அந்த மரத்துக்கு அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய மரியாதையும் அதுதான்.
இன்றைக்கு காஷ்மீரத்தில் பஹல்காம் என்கின்ற பகுதியில், அந்த பஹல்காம் என்கிற நகரத்தில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், அதிகமாக சுற்றுலாவுக்கு வரக்கூடியவர்கள் குவிகின்ற இடத்தில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. 28 பேரை பலி கொடுத்திருக்கக்கூடிய இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கின்றது. அந்த இடத்தை பற்றி சொல்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய பூகோளவியலை பார்த்தவர்கள், நேரிலே சென்றவர்களும் பார்த்து விட்டு வந்தவர்களும் அந்த பூகோளவியலை கற்றவர்களும் சொல்கின்றார்கள், அந்த சம்பவம், அந்த பயங்கர சம்பவம் நடந்திருக்கக்கூடிய அந்த இடம் எந்த வழியில இருக்கிறது என்று கேட்டால், அமர்நாத் பனிலிங்கத்தை, பனியாலேயே ஒரு லிங்கம் மாதிரி உருவாகியிருக்கும். செப்டம்பர்ல தான் அது இருக்கும். ஒரு 30-38 நாட்களுக்கு அந்த பனி லிங்கம், லிங்கத்தை போல ஒரு தோற்றம், அவ்வளவுதான். அந்த அமர்நாத் பனிலிங்கத்தை வழிபடுவதற்காக இந்து சகோதரர்கள் செல்லக்கூடிய இடத்துக்கு செல்லக்கூடிய அந்த வழியில் தான் இந்த பஹல்காம் என்கிற பகுதி இருக்கின்றது. சுமார் 38 நாட்களுக்கு அந்த பனிலிங்கம் அப்படியே இருக்குமாம். இதுல ஒரு பெரிய வியப்புக்குரிய அதிசயம் என்னவென்று சொன்னால், அந்த பனிலிங்கத்தை இப்படி ஒரு லிங்கம் இந்த பகுதியிலே இருக்கிறது என்று முதன் முதலாக கண்டுபிடித்து சொன்னவரே ஒரு பாய் தான், ஒரு முஸ்லீம் தான். இது என்னடா, இந்த லிங்கத்தை பார்த்தால் இந்து பெருமக்கள் வழிபடுகின்ற ஒரு சிலையை போல இருக்கிறதே என்று சொல்லி இந்து சமுதாயத்து மக்களுக்கு சொல்லி, அதன் பிறகுதான் அது ஒரு வழிபடுகின்ற இடமாக மாறி இருக்கின்றது. அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு ஒரு நல்லிணக்கத்தோடு, ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு அவர்கள் இயங்கி வந்திருக்கின்றார்கள் என்றால், அந்த பனிலிங்கத்தை கண்டுபிடித்தவர் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பாய். ஆடு மேய்ச்சிக்கிட்டே போறாரு, திடீர்னு பார்த்தா ஒரு குகை மாதிரி இருக்குது, ஒரு பனிலிங்கம் மாதிரி இருக்கிறது. இதை கண்டுபிடித்து வெளி உலகத்துக்கு சொன்னதற்காக அந்த பாயையும் அந்த பாயினுடைய குடும்பத்தினரையும் தான் அந்த பனிலிங்கம் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு ட்ரஸ்டியாக நீண்ட நெடுங்காலமாக அவருடைய குடும்பத்தினர் தான் இருந்திருக்கின்றார்கள். ஒரு கோவிலுக்கு பாயும் பாயினுடைய குடும்பத்தினரும் தான் நீண்ட நெடுங்காலமாக ட்ரஸ்டியாக இருந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அங்கே சமூக நல்லிணக்கம், ஒருவரை மற்றவரை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இருந்திருக்கின்றது. இன்னொன்று சொன்னால் உங்களுக்கு வியப்பாக கூட இருக்கலாம். காஷ்மீரிலே ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவர் இப்போது எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை. குலாம் நபி ஆசாத். அவர் நிறைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய வக்ஃபு நிலங்களை, அந்த வக்ஃபு நிலங்களை அமர்நாத் யாத்திரைக்கு, பனிலிங்க யாத்திரைக்கு செல்லக்கூடிய இந்து சகோதரர்களுக்கு டெண்டு போட்டு இருப்பதற்காக, அந்த குடிலில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு டெண்டு போடுவதற்கு அவர் அதற்காகவே எழுதி கொடுத்து விட்டார் அவர் முதலமைச்சராக இருக்கின்ற போது என்று சொல்கின்றார்கள்.
அதனால் முஸ்லிம்கள் கூட அவர் மீது கோபித்துக் கொண்டார்கள். எடுத்துக் கொடுப்பதற்கு உனக்கு வக்ஃபு நிலம்தான் கிடைத்ததா, அரசாங்கத்தினுடைய இடத்தை நீ கொடுக்க வேண்டியதுதானே என்று கோபித்துக் கொண்டதாகவெல்லாம் அப்போது செய்திகளை நாம் பார்ப்போம். இதுதான் அங்கே இருந்து வரக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு. நீண்ட நேரம் இப்போது அந்த ட்ரஸ்டிகளாக முஸ்லிம்கள் இருக்கிறார்களா என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் பெருந்தன்மை மிக்கவர்களாக இனியும் இருப்பார்கள் என்று நாம் நம்புவதற்கு இல்லை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவருடைய அடிப்படையான வாழ்வாதாரம் என்ன, சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறார்கள், வருமானத்துக்கு என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரு 1000 குடும்பம் அந்த கிராமத்துல, கிராமம் என்பது ஒரு முன்னேறிய கிராமம் என்று வைத்து, கிராமத்தை விட கொஞ்சம் பெரிது, நகரத்தை விட கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கிடுங்க. சுமார் 1000 குடும்பங்கள். அவருடைய அன்றாட வருமானம் 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய். அவருடைய என்ன தொழில் செய்கிறார்கள் அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் பெரும்பாலும் முஸ்லிம்கள். என்ன தொழிலை செய்கிறார்கள் என்றால், குதிரையை விட கொஞ்சம் உயரம் குறைவான அந்த கோவேறு கழுதுன்னு சொல்றோம் பாருங்க, கழுதை விட கொஞ்சம் பெருசா இருக்கும், குதிரை அளவுக்கு பெரிய வீரமா இருக்காது. இந்த மாதிரி கோவேறு கழுதை. ஏன் குதிரையை பயன்படுத்துவதுன்னா, குதிரை உயரமா இருக்கும், ஏறுறதுக்கு சிரமமா இருக்கும், டூரிஸ்டுகள் ஏறுறதுக்கு. சில குதிரைகள் கீழே பிடிச்சி தள்ளி விட்டுரும். அதனால கொஞ்சம் சாதுவாக இருக்கக்கூடிய, குதிரையை விட சற்று குறைந்த கோவேறு கழுதை மாதிரி, கழுதை விட கொஞ்சம் துடிப்பாக இருக்கக்கூடிய அந்த கோவேறு கழுதை தான் அவருடைய வீட்டு வளர்ப்பு பிராணியை போல. அதை எடுத்துக்கொண்டு அந்த குறிப்பிட்ட இடத்திலே போய் நிற்பார்கள். அந்த பகுதியிலே வரக்கூடிய டூரிஸ்டுகள் எல்லாம் அந்த கழுதையில ஏறிக்கொண்டு அந்த நகர்ப்புறத்தை எல்லாம் அப்படி சுற்றி சுற்றி வருவார்கள். அங்கே வாகனம் எல்லாம் போக முடியாது, பனிகள் அடர்ந்த பகுதியாக இருக்கின்ற காரணத்தினாலும் சாலைகள் அப்படித்தான் இருக்கும் என்பதனாலும் அவர்கள் தரக்கூடிய 500 1000 வைத்துக் கொண்டு வாழ்க்கையின் கதைகளை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய எளிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் சுமார் 1000 பேர் இந்த டூரிஸ்டை அடிப்படையாக கொண்டு, சுற்றுலாவை அடிப்படையாக கொண்டு அந்த பகுதியிலே மக்கள் வசித்து வருகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இந்த தாக்குதல் அவர்களுக்கு என்ன மாதிரியான உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால், தாக்குதல் நடந்த உடனேயே உள்ளூர் மக்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அடித்து பிடித்துக் கொண்டு ஓடி வந்திருக்கின்றார்கள், என்னவோ ஏதோ நடந்திருக்கிறது என்று. இதே மாதிரியான குதிரை ஓட்டிகளும் வாகன ஓட்டிகளும் ஓடோடி வந்து இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று துடித்திருக்கின்றார்கள். இந்த அமர்நாத் யாத்திரையை பற்றி உங்களுக்கு நான் சொன்னேன். இந்த அமர்நாத் யாத்திரை என்பது எப்படி என்றால், நம்ம ஹஜ்ஜுக்கு போறதுக்கு ரிஜிஸ்டர் பண்ற பாருங்க, முன்பதிவு செய்கிறோம் அல்லவா, இந்த மாதிரி முன்பதிவு செஞ்சு வைக்கணும். இப்ப வந்து ஏப்ரல்ல தான் அது வந்து முன்பதிவுகள் ஆரம்பமாகுது. ஏப்ரல்ல முன்பதிவு பண்ணி வச்சோம்னா செப்டம்பர்ல தான் அந்த பனி அடர்த்தியாக பொழியக்கூடிய நேரத்தில் தான் அந்த லிங்கம் ஃபார்ம் ஆகும். செப்டம்பர்ல தான் அதுக்கு அந்த வழிபாட்டு இடங்களுக்கு செல்வார்கள். ஒரு நாள் ஒன்றுக்கு 15,000 பேர் லிங்கத்தை தரிசிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். 38 நாள் தான் அது இருக்கும், அதோட உருகிடும், அது காணாம போயிடும்.
கடந்த 2024 மாத்திரம் 3,60,000 பேர், ஒரு 5 லட்சம் பேர் தரிசித்திருக்க வேண்டிய இடம் அது. சில நேரங்களில் கடுமையான பனிப்பொழிவு இருப்பதால் மக்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. 3,60,000 பேர் பார்த்திருக்கின்றார்கள். அப்படி நான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், இந்த 38 நாள் முஸ்லிம்கள் ரொம்ப அடர்த்தியா வருமானம் பார்க்கிற நேரம் அது. மற்ற இடங்களுக்கு அவர்களை கூட்டி செல்வார்கள். கோவேறு கழுதையில குதிரையில கூட்டி கொண்டு போய் அங்கங்க சுத்தி காட்டுவது இது. இதற்கு ரிஜிஸ்டர் எப்போது நடக்கிறதுனா ஏப்ரல்ல நடக்குது. 1, 1, 2 நீங்க கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். ஏப்ரல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கக்கூடிய ஒரு மாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடக்குமானால் அவர்கள் செப்டம்பர்ல எப்படி பிழைக்கிறது, என்ன வருமானம் வரும், எப்படி அவர்கள் பிழைப்பார்கள்? இப்படி அன்றாடங்காட்சிகளாக இருக்கக்கூடிய மக்களுடைய வயிற்றிலே அடிக்கக்கூடிய அளவுக்கு திட்டமிட்டு இந்த செயல்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை நான் புரிந்து கொள்வதற்காக நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி காட்டுகிறேன். அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், பொதுவாகவே நீங்கள் இது மாதிரியான பயங்கரமான தாக்குதல்கள் நடந்ததற்கு பிறகு நீங்கள் நன்றாக நான் சொல்வதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பத்திரிகையை 2 நாட்கள் கழித்து 3 நாட்கள் கழித்து நீங்கள் பத்திரிகை இப்போ நீங்க பார்க்க ஆரம்பியுங்கள். பாக்ஸ் கட்டி பாக்ஸ் கட்டி நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். எப்படி தெரியுமா? இந்த டூரிஸ்ட்ல போனதுல ஒருவர் 5 வருஷம் வெளிநாட்டுல இருந்துட்டு அரபு நாட்டுல அவனை சாட்டையால் அடிச்சு ஒட்டகம் மேய்ச்சி அரபுக்கள் எல்லாம் துன்புறுத்துனாங்க, தப்பிச்சோம் பிழைச்சோம்னு ஓடி வந்து மனைவி மக்களோட ஒரு டூருக்கு போகலாம்னு ஆசைப்பட்டு டூருக்கு போனாரு. அவரை கொன்னு போட்டானுங்க. கதை வரும் பாருங்க. இன்னொரு கதை பாக்ஸ் கட்டி போடுவார்கள், கட்டம் கட்டி போடுவார்கள். ஒரு புது மாப்பிள்ளையா ஒரு புது பொண்ணா கல்யாணம் பண்ணி 3 நாள் தான் ஆச்சான். அந்த 3 நாள் அவங்க சேரவே இல்லையா, ஏதோ ஜாதகத்துல தோஷம் இருந்துச்சான். அவங்க கஷ்டப்பட்டு பணத்தை சேகரிச்சு வச்சு அங்க டூரிஸ்ட் அந்த இடத்துக்கு போனாங்களாம், அவங்கள கொன்னு போட்டாங்களாம். இன்னொரு பையன், அவர் அப்பதான் 8th pass ஆயிருந்தாரு, 10th pass ஆயிருந்தாரு. அவ அப்பா வெளிநாட்டுல இருந்து சொல்லியிருந்தாரா, நான் உன்னை கண்டிப்பா வெளியூருக்கு டூருக்கு கூட்டிட்டு போவேன் மகனே, கவலைப்படாத. அந்த பையனுக்கு IAS ஆகணும் என்ற கனவு இருந்ததாம். அவனுக்கு டாக்டர் ஆகி ஒரு 10,000 பேருக்கு ஊசி போடணும்னு நம்ம தூக்கத்தில எல்லாம் சொல்லி கொண்டிருந்தானாம். அப்படிப்பட்ட எதிர்கால கனவோடு இந்தியாவை காப்பாற்றவிருந்த ஒரு இளைஞனை கொண்டு போய் இப்படி பதைக்க பதைக்க சுட்டு கொன்று விட்டார்கள். இப்படியெல்லாம் கதைகளை சொல்லிக் கொண்டே போவார்கள். இதையெல்லாம் எதற்கு இப்படியெல்லாம் கதைகளை கெட்டுகிறார்கள் என்றால், அதை வாசிக்கக்கூடியவன் அதை கொன்னவன் யாரு, அவன் எந்த ட்ரெஸ்ல வந்தான், அவன் எப்படி தாடி வச்சிருந்தான் என்று தினந்தோறும் மனதில் இருக்கக்கூடிய வன்மத்தை வளர்ப்பதற்கு இப்படி கட்டுக்கதைகளை கட்டி கொண்டே போவார்கள். இதெல்லாம் நீங்கள் இனிமே பத்திரிகையிலே பார்க்க முடியும். இது இன்னைக்கு நேற்று அல்ல, ஆண்டாண்டு காலமாக இந்த கதையை தான் கட்டுகின்றார்கள். ஆனால் குஜராத்திலே கொல்லப்பட்ட கர்ப்பிணி பெண்கள், பச்சிளம் பாலகர்கள், இவர்களை பற்றிய கதை என்னைக்காவது வருமா? மெயின்லைன் மீடியால வருமா? முக்கிய ஊடகங்களிலே வருமா? வராது. ஏனென்றால் அவர்களெல்லாம் சாக பிறந்தவர்கள். நீங்களெல்லாம் இந்தியாவிலே பிறந்தது எதற்கு? உங்களை இப்படியெல்லாம் சாகடிப்பதற்கு தானே நீங்கள் பிறந்தீர்கள். பிறகு எதற்கு உங்களுக்கு சோக கதைகள் இருந்தாலும் அதை எதற்கு நாங்கள் சொல்ல வேண்டும்? இவர்களெல்லாம் வாழ பிறந்தவர்கள், இவர்களெல்லாம் நாட்டுக்கு வேண்டியவர்கள். அந்த பையன் 10th முடிச்சு டாக்டர் ஆயிருந்தாம்னா ஒரு 1 லட்சம் பேருக்கு ஊசியை போட்டு காப்பாத்தி இருப்பான், கொரோனால காப்பாத்தி இருப்பான் என்று கதைகளை சொல்லி வெறுப்பை வளர்ப்பதற்கு இந்த ஊடகங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் காஷ்மீரியத் என்கிற ஒரு சொல்லை உங்களுக்கு சொல்லி காட்டினேன். அதைத்தான் ஊடகங்கள் இப்போது திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். அங்குள்ள மக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் காஷ்மீரியத், காஷ்மீர் மக்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான ஒரு குணத்தை நாங்கள் ஒரு காலமும் விட்டுவிட மாட்டோம். அது என்ன குணம் என்றால் ஆபத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்வது. 37 ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப கடையடைப்பு நடத்தி இருக்கின்றார்கள். கடையடைப்பு எதற்குன்னு கேட்கணும் நீங்க. கடையடைப்பு எதற்காக நடத்தி இருக்கின்றார்கள் என்றால் மீடியாக்களை எதிர்த்து கடையடைப்பு நடத்தி இருக்கின்றார்கள். எங்களை பற்றிய செய்திகளை நீங்கள் ஏன் போட மறுக்கின்றீர்கள்? நாங்க காசு கொடுத்து பேப்பர் வாங்குறோம், எங்களுக்கு எதிராக செய்தி இருக்குது, ஆனால் உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது. எங்கள் மக்கள் மத்தியிலே நிலவி வரக்கூடிய சமூக நல்லிணக்கத்தை ஏன் நீங்கள் சொல்வதில்லை? எங்களை ஏன் நீங்கள் ஆபத்தானவர்களைப் போல காட்டுகின்றீர்கள்? உயிரை பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்ற போன சையது ஹுசைன் என்பவரை பற்றி ஒரு செய்தியும் வரவில்லை. ஏன் வர? அவனுக்கு ஒரு கனவு இருக்கும் அல்லவா? அவன் தான் அந்த குடும்பத்துக்கு குதிரை ஓட்டி 500 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் பண்ணி இந்த குடும்பத்தினுடைய பசியை போக்கி கொண்டிருப்போம். நாளை இன்னைக்கு அந்த குடும்பம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும்? வருமானத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப தலைவனை இழந்து இன்னைக்கு நேற்று அந்த குடும்பம் என்ன பண்ணிருக்கும்? 23ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினுடைய நிலை என்ன? பிச்சை எடுக்குமா? என்ன செய்யும்? அதை பற்றி யார் சொல்லுவது? அவன் IAS ஆக இருந்தான், டாக்டராக இருந்தான் என்று பின்னால் உள்ள கதைகளை சொல்கிறீர்களே, இன்னைக்கு என்ன நிலைமை என்று மீடியாக்களை கண்டித்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படி சொல்லப்பட வேண்டிய செய்திகள் ஏராளம் இருக்கின்றன. நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லி காட்டுவது அதுதான். நற்பண்புகளை கூட சொல்லுகின்ற போது காஷ்மீரியத் என்று சொல்கிறார்கள். அதாவது காஷ்மீர் மக்களுடைய பண்பா அது. ஏன் அது இஸ்லாத்தின் பண்பு என்று சொன்னால் நாக்கு சுளுக்கிருமா உங்களுக்கு? பல்லு கீழே விழுந்து விடுமா? டிரெஸ்ஸை மட்டும் இஸ்லாத்தின் அடையாளமாக காட்டுகிறீர்கள், தாடியை இஸ்லாத்தின் அடையாளமாக காட்டுகிறீர்கள், அவர் தலையில கட்டக்கூடிய தலப்பாகை இஸ்லாத்தின் அடையாளமாக காட்டுகிறீர்கள். ஆபத்தாகத்தில் இருப்பவனுக்கு கொண்டு வந்து தண்ணீர் கொடுத்தால் அது இஸ்லாத்தின் அடையாளம் இல்லையா? அதுதானே அவனை இந்த ட்ரெஸ் போட சொல்லி இருக்கிறது. இங்கே மழை வெள்ளத்திலும் சுனாமி பேரலையின் போதும் நம்முடைய கபருஸ்தான்களை எல்லா சமுதாயத்து மக்களுக்கும் திறந்து கொடுத்தோமே. அதுக்கு நம்முடைய அறிஞர்கள் ஃபத்வாக்களின் அடிப்படையில் அதை ஒத்துக்கொண்டார்களே, செய்யலாம் இது மாதிரியான நேரங்களில் என்று சொன்னார்களே. கும்பலாக 50 பேர் 60 பேர் ஒரு பெரிய குழியை தோண்டி மொத்தமாக அடக்குவதற்கு அனுமதி கொடுத்தார்களே. உஹது போர்ல ரசூலுல்லாஹ் ஒன்றுக்கு மேற்பட்ட கபருஸ்தான்ல பல சஹாபாக்களை அடக்குவதற்கு அனுமதித்ததை போல இதையெல்லாம் பற்றி ஏன் சொல்வதில்லை? அதை எப்படி அதை காஷ்மீரியத்துன்னு சொல்வீங்களா? உலகமெங்கும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கக்கூடிய நற்பண்புகள் அவைகளெல்லாம். அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், மன் கத்தல நஃப்சன், ஆதம் நபியினுடைய ஒரு மகன் இன்னொரு மகனை கொலை செய்த நிகழ்வு இருக்கிறது அல்லவா? காபீல் என்பவன் ஹாபீல் என்கிற இன்னொரு சகோதரனை, தன் உடன் பிறந்த சகோதரனை கொலை செய்த சம்பவத்தை சொல்லி முடித்துவிட்டு, ஒமின் அஜ்லிதாலிக், இதனால் தான் ஒருவன் மற்றவனை வெறுப்பை தணித்துக் கொள்வதற்கு கொலை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் மாற்று கருத்துடையவனை ஒருவன் ஆயுதத்தை கொண்டு தாக்கி அவனை அழித்து விடக் கூடாது, உலகத்தில் ரத்தம் சிந்தக்கூடாது என்பதற்குத்தான் ஒருவனை கொன்றால் மொத்த மனித இனத்தையும் கொன்றதை போல் என்று நான் சொன்னேன் என்கிறான் அல்லாஹ். அன்னஹு மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸ் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கத்தல அன்-நாஸ ஜமீஆ. அநியாயமாக ஒருவன் இன்னொருவனை கொன்றால் மொத்த மனித சமுதாயத்தையும் கொன்றவனை போலாவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய அறிஞர் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அது எப்படி ஒரு மனிதனை கொன்றால் மொத்த மனித இனத்தையும் கொன்றதை போல என்று அல்லாஹ் ஏன் சொல்கிறான் என்பதற்கு இப்னுல் ஜௌசி அவர்கள் ஒரு அருமையான விளக்கத்தை சொல்கிறார்கள். என்னவென்றால், பாதிக்கப்பட்டவன் அவனுடைய குடும்பத்தினர், அதாவது ஒருவன் கொல்லப்பட்டு விட்டான், அவனுக்கு மனைவி, மக்கள், சகோதரன், பாப்பா, அம்மா எல்லாரும் அந்த குடும்பம், மொத்த குடும்பமும் இருக்கிறது. அந்த மொத்த குடும்பமும் இவன் ஒருவனுடைய மரணத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த குடும்பம் என்ன முடிவெடுக்கும்? அந்த குடும்பம் இவனை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கும், அல்லது மன்னிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கும். மன்னிக்க வேண்டும் என்றவர்கள் முடிவெடுப்பது அவர்களுக்குரிய உரிமை. தண்டிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தாலும் அது அவர்களுக்குரிய உரிமை. அவர்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சேர்ந்து இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உங்கள் குடும்பத்தில் ஒருவன் கொல்லப்பட்டால் உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வு வருமோ அதே உணர்வோடு பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நீங்கள் உதவி செய்வதற்கு செல்ல வேண்டும் என்பதுதான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் கொன்றதற்கு சமம் என்ற பொருள் என்று இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு உயிருக்கு இஸ்லாம் மரியாதையை கொடுக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த தத்துவ உலகத்தில் எந்த கோட்பாட்டிலாவது இருக்கிறதா? சொல்லுங்கள் பார்ப்போம். உலகத்தில் எந்த கோட்பாட்டிலையாவது இந்த தத்துவம் சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. எனவே இஸ்லாம் என்பது நற்பண்புகளுடைய நிலைக்களன். ஈமான் என்பது ஒரு மொட்டை மரத்தை போல, அதற்கு இருக்கக்கூடிய அழகார்ந்த அந்த கிளைகள் தான் அந்த மரத்துக்கு அழகு சேர்த்து கொண்டிருக்கின்றன. அந்த கிளைகள் என்பவை எவை? அந்த கிளைகள் என்று கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நற்பண்புகள் தான் அதனுடைய கிளை.
நற்பண்புகள் என்பது சாலையிலே கிடக்கக்கூடிய துன்புறுத்தக்கூடிய பொருட்களை அகற்றுவது. யாரோ ஒருவனுடைய காலை அது பதம் பார்த்து விடக் கூடாது என்பதற்காக. நீ கடந்து வந்து விட்டாய், உன் பார்வையில் அது பட்டு விட்டது, எனக்கு என் காலில் அது குத்த போறதில்லை, ஏன்னா நான் அந்த ஏரியாவை கடந்து வந்துட்டேன் என்பதற்காக நீ சும்மா போகாதே. உன் கண்ணுக்கு தெரியாத ஒரு சகோதரன், அவன் இந்துவோ முஸ்லீம் எந்த ஜாதியோ, அதிலும் கூட இப்போது என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்துவா இந்துவான்னு கேட்டு கேட்டு கொன்னானா. அதுல இந்த சோசியல் மீடியாக்கள் எப்படி அவர்கள் பரப்புகிறார்கள் தெரியுமா? சோசியல் மீடியாவர்கள் என்ன பரப்புகிறார்கள் என்றால், கொன்றவன் கேட்டது நீ எந்த மதம் என்றுதான் கேட்டான், எந்த மதம் என்றுதான் கேட்டான், என்ன ஜாதி என்று அவன் கேட்கவில்லை. ஆகையினால் நீங்கள் எல்லாரும் ஒண்ணு சேருங்க. ஒண்ணு சேர்ந்து வந்தா அவர் சேர்த்துக்குருவாரு, ஒண்ணு சேர்ந்து வந்தா சமத்துவத்தை கொடுத்துருவாரா இவரு? அன்புக்குரிய சோதரர்களே, இப்படி ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பிளப்பதற்காக வேண்டி செய்யப்படக்கூடிய சதிகளில் அப்பாவித்தனமாக இதர சமுதாயத்து மக்கள் விழுந்து விடாமல் அன்பால் அவர்களை அரவணைத்துக் கொள்வதற்கு நாம் கூடுதல் பொறுப்பெடுக்க வேண்டிய ஒரு காலத்தில், ரொம்ப ஆபத்தான ஒரு காலத்தை இப்ப நம்ம கடந்துகிட்டு இருக்கிறோம். இந்த காலம் எப்போது முடியும் என்று தெரியவில்லை. எப்போது தொடங்கியது என்று நமக்கு தெரியும். ஏன் தொடங்கியது? நம்முடைய கவனக்குறைவால் தொடங்கியது, நம்முடைய பொறுப்பின்மையால் தொடங்கியது. ஆனால் எப்போது இந்த ஆபத்தான காலகட்டம் நிறைவடையும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆபத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வலிமை நம்முடைய கொள்கைக்கு இருக்கிறது, இஸ்லாம் என்கிற கொள்கைக்கு இருக்கிறது. அது என்ன வலிமை என்றால், அன்பால் அனைவரையும் அரவணைத்துக் கொள்வது, எல்லோருக்கும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் எடுத்து வைப்பது, காஷ்மீரியத் என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியத் என்கின்ற இஸ்லாமிய நற்பண்புகளை மென்மேலும் நாம் வெளிப்படுத்துவது, இவற்றின் மூலமாக இந்தியாவுக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய, இந்தியாவை வழிநடத்தக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல் உணர்வுள்ள மக்களாக நம்மை ஆக்கட்டும். ஆகிருது அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.